ஏய் லக்ஷனா, ரொம்ப ஃப்ரீயாக இருங்க, ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேணாம். Okay doctor. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்கள் பாப்பாவோட மூமெண்ட்டு. எஸ் டாக்டர், பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கு. என்ன நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? ஆல்ரெடி உங்களுக்கு ஃபோர்த் மந்த்லேருந்து இதில் காட்டியிருப்பாங்களே. அது அது வந்து டாக்டர்.
டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ரோஸ் மேலேயே தூக்கி காஃபி ஊத்திருப்ப.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருந்தா என் மேலேயே நீ காஃபியை தூக்கி ஊத்திருப்ப.
நீ பேசின பேச்சுக்கு உன்னை கை நீட்டி அடிக்காம விட்டுனேன்னு சந்தோஷப்படு. காஃபியை தானே தூக்கி மேல ஊத்துன, அது சில்லுன்னு தானே இருக்கு, அதுக்கு போய் ஓவரா கொந்தளிக்கிற. கிட்ட வந்தாலே உன் மேல சரியான கப் அடிக்குது, அதனால தான் இந்த காஃபியை தூக்கி ஊத்துனேன். இப்போ உன் மேல இருக்க கெட்ட வாடை எல்லாம் போயிடுச்சு, காஃபி ஸ்மெல் தான் அடிக்குது. இதுக்கு நீ என்னை பாராட்டணும், அதை விட்டு திடீர் இருக்க.
என்ன லக்ஷனா, எதா இருந்தாலும் என்கிட்ட தாராளமாக நீங்கள் சொல்லலாம். எதுக்கு நீங்கள் இதை புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கலையா? இல்லை நீங்கள் போன கைனகாலஜிஸ்ட் உங்களுக்கு காட்டலையா? அது டாக்டர், அது வந்து தயங்கி தயங்கி பேசுறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை லக்ஷனா. நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம். எதா இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணலாம். டாக்டருங்கிறவங்க உங்களுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு மாதிரி, இன்னும் சொல்ல போனால் இன்னொரு அம்மா மாதிரியும் கூட சொல்லிக்கலாம். அதனால நீங்கள் எதை வேணால் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஓகே டாக்டர். ஆக்சுவலி சொல்ல போனால் நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணதே இல்லை டாக்டர். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். What?
ஓ ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மச்சான் மேலேயே கை வச்சிருப்ப?
உன் மச்சான் மேல என்னடா? உன் மச்சான் மேல நீ இதுக்கு மேல பேசினா உன் மேலே கை வைப்படா கொய்யால. என்னடா வாயிருக்குன்னு ஓவரா பேசுறீங்க? ஒரு பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது? உன்னெல்லாம் உன்ன ரெண்டு சாத்து சாத்தணும். யார் மேல டீய கொட்டுற? மவனே சாவடிச்சிரும் உன்னை.
அதானே தப்பு உங்க மேல. உங்க மேல தப்பு வச்சுட்டு எங்க மேலே டீ கொட்டுறியா? ரோஸ், இன்னும் நாலு போடுறி, அவன் வாயை நல்லா மூடட்டும்.
அடியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேலேயே நீ கை வச்சிருப்ப. உன்ன அப்படிதான் மச்சான், இவளுங்களா சும்மாவே விடக்கூடாது, இன்னும் நாலு போடுறா. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க கத்துறனால வர கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு. Will you please maintain the silence? இங்க நீ மட்டும் தான் இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க, இங்க எவ்வளவு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இவ்வளவு சவுண்ட் பண்ணீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாது. What nonsense, எல்லாரும் சின்ன பசங்க மாதிரி இருக்கீங்க, இவ்ளோ ரூடா நடந்துக்கிறீங்க.
தப்பு ஒண்ணு எங்க மேல கிடையாது. இந்த பசங்க தான் முதல்ல எங்க கிட்ட வந்து வம்பு இழுத்தானுங்க. வம்பு இழுத்தது மட்டும் இல்லாம காஃபி எங்க மூஞ்சில தூக்கி வீசுறானுங்க. இதெல்லாம் உங்க மேனேஜ் பண்றது கேட்க மாட்டீங்களா?
ஆமா, நானே இவங்கள ரொம்ப நேரமா வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். இந்த ரெண்டு கேர்ள்ஸ் மேல எந்த தப்புமே இல்ல, அந்த ரெண்டு பசங்க மேல தான் தப்பு. இவங்க இந்த கெஃபேக்கு உள்ள வந்ததுல இருந்து எல்லா பொண்ணுங்களை பத்தி ரொம்ப தப்பு தப்பா கமெண்ட் பண்ணிட்டு இருந்தானுங்க. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்த ரெண்டு பொண்ணுங்க பத்தி அவனுங்க ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருந்தானுங்க. அது மட்டும் இல்லாம என்னைய கூட வந்து கலாய்ச்சானுங்க.
கேட்டுக்கிட்டீங்களா சார்? உங்களுக்கு உங்க கெஃபேல வர கஸ்டமர்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னா இவனுங்க ரெண்டு பேரும் இப்பயே போலீஸ் கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ், தேவையில்லாத சண்டை வேணாம். இந்த பிரச்சனையை இங்கேயே முடிச்சிடலாம். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தயவு செய்து கெஃபே விட்டு வெளியே போங்க ப்ளீஸ். நாங்க ஏன் போனோம்? நாங்க ஏன் போனோம்? நாங்க ஒன்னும் ஓவரா பேசல. அந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் நான் செருப்பு எடுத்து அடிப்பேன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் என் மச்சானுக்கு கோவம் வந்துச்சு. பொண்ணுங்கன்னா உடனே விட்டுருவீங்க, பசங்கன்னா மட்டும் எல்லாத்தையும் தூக்கி எங்க தலை மேல போடுவீங்களா? நாங்க கெஃபேல இருந்து வெளியே போனோம். அந்த ரெண்டு பசங்களை வேணா போக சொல்லுங்க. சார், இப்ப நீங்க ரொம்ப ரூடா என்கிட்டயும் நடந்துக்கிட்டீங்கன்னா நான் கண்டிப்பா போலீஸை கூப்பிட வேண்டியது இருக்கும். போலீஸை கூப்பிட வேணாம், பிரச்சனை எதுவும் வேணாம்னா நீங்களே டீசெண்டா இங்க இருந்து போயிடுறது நல்லது. பொண்ணுங்களுக்குனா ஒரு சட்டம், பசங்களுக்குனா ஒரு சட்டம். அந்த பொண்ணு பேசுனதெல்லாம் யாரும் கேட்காதீங்க. நான் அந்த பொண்ணு மேல காஃபியை கொட்டினது கேளுங்க. முதல்ல என் கண்ணத்துல அரைஞ்சதும் அவதான். அவ என்ன அரைஞ்சனால திரும்பி நான் அரைஞ்சேன். இதுல என்ன தப்பு இருக்கு? சார், நான் டீசெண்டா பேசிட்டு இருக்கும் போதே நீங்க இங்க இருந்து போறது நல்லது. டே மச்சான், இவன் ரொம்ப மிரட்டுறான். போலீஸ கூப்பிட்டாலும் கூப்பிடுவான் போல. கெஃபே உள்ள இருந்து சண்டை போட்டாதானே தப்பு. என்ன இவளுங்க ரெண்டு பேரும் வெளியவே வரமாட்டாளுங்களா என்ன? கண்டிப்பா வெளியே தானே வருவாளுங்க. அப்ப இவளுங்க ரெண்டு பேரையும் நம்ம வச்சுக்கலாம். ஏய், அதுக்குன்னு இந்த பையன் சொல்ற பேச்சு கேட்டு நம்ம இப்ப வெளியே போனா அவளுங்க ரெண்டு பேரும் நம்மள பார்த்து பயந்துட்டாளுங்கன்னு நினைக்க மாட்டாளுங்க. அதுக்குதான் நான் சொல்றேன், நம்ம யாருன்னு நம்ம காட்டலாம், வெளியே காட்டிக்கலாம், உள்ள தேவையில்ல. வெளியே இவனால வந்து ஒன்னும் புடுங்க முடியாதுல. நம்ம வெளியே போய் அவளுங்களை என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். எப்படியும் வெளியே வரதாலும் செய்வாளுங்க. இந்த கேஃபேல ரூம் போட்டு தங்கிட மாட்டாளுங்களே. வெளியே வரட்டும், ரெண்டு பேருக்கும் இருக்கு. இது என் மான பிரச்சனை மச்சான். என்னதான் ஆனாலும் நான் இங்க இருந்து நகர மாட்டேன்டா. சொன்னா கேளு, இப்போ மட்டும் நம்ம இங்க இருந்து போகல அப்படின்னா கண்டிப்பா இன்னும் அரை மணி நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் ஜெயில இருப்போம். தேவையில்லாத வேலை, வெளியே வா, நம்ம டீசெண்டா இங்க இருந்து போயிடலாம். அவளுங்க நினைச்சா நினைச்சிட்டு போறாளுங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் நல்லா அனுபவிப்பாளுங்க. சரி, ஓகேடா. இப்ப என்ன, எங்களால உங்க கஸ்டமர்ஸ்க்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படிதானே? நாங்களே வெளியே போறோம். So sweet of you sir, தயவு செய்து போங்க ப்ளீஸ். வெளியே வருவீங்களடி, வாங்க, ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன். சாரி மேம், அவங்களுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். வேற ஏதாச்சும் சாப்பிடுறீங்களா? நான் வேற ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
It's okay. அவனுங்களுக்காக நீங்க எதுக்கு சாரி கேக்குறீங்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
Okay ma'am, what could you like to have?
Anything is okay, but make it chill. இவனுங்களால நான் ரொம்ப ஹாட் ஆயிட்டேன். ஸோ அதனால எனக்கு ஒரு கோல்ட் ட்ரிங்க் வேணும்.
Okay ma'am. Ma'am அப்படியே உங்களோட காஃபி நான் எடுத்து வந்துடுறேன் ma'am. Thank you.
Okay, thank you ma'am, எங்களுக்காக நீங்க சப்போர்ட்க்கு வந்ததுக்கு. It's okay ma'am, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. You carry on.
Thank you sister.
Okay, bye bye.
Bye. Eight months ஆகுது, இது வரைக்கும் டெஸ்டே பண்ணலையா? நோ டாக்டர், இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட பேபியை நான் இந்த ஸ்கிரீன்ல பார்க்கறேன். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை டாக்டர். அன்பிலீவபிள்! எங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா? மந்த்லி ஒன்ஸ் செக்அப் பண்ணணும் தெரியாது, அது எப்படி எயிட் மந்த்ஸ் வரைக்கும் செக்அப் பண்ணாமே விட்டீங்க? உங்களோட பேபி உங்களோட பேபி மேலே உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? How careless mother you are. இப்படி ஒரு கிளையண்ட் இது வரைக்கும் நான் என் லைஃப்ல பார்த்ததே இல்ல. நந்திதா, நந்திதா. சொல்லுங்க டாக்டர். வெளியே இவங்களோட ஹஸ்பண்ட் இருப்பாரு, அவரை உள்ள கூப்பிடுங்க.
இவங்க எதுக்கு சம்மந்தமே இல்லாம இப்ப சஞ்சயை கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே.
Okay doctor. இவ்வளோ ஒரு கேர்லெஸ்ஸான ஒரு கப்பலை இது வரைக்கும் நான் என்னோட லைஃப்ல பார்த்ததே இல்லை. நானும் கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் கைனகாலஜிஸ்டா இருக்கேன். ஆனா உங்களை மாதிரி ஒரு பேஷண்ட்டை இது வரைக்கும் என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை. How ridiculous you are.
Rose, எனக்கு என்னமோ பயமா இருக்குடி, அந்த பசங்க வெளிய வந்து திரும்பி நம்ம கிட்ட வம்பிழுப்பானுங்க அப்படின்னு.
அதெல்லாம் அவனுங்க ஒன்றும் வம்பிழுக்க மாட்டானுங்க. அப்படியே வம்பிழுத்தானுங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம்.
ஏய் இல்லடி, அவனுங்கள பார்த்தா பொறுக்கி பசங்க மாதிரி இருக்கு. நம்ம வேணா யாருக்காச்சும் கால் பண்ணி வர சொல்லலாமா?
அப்படியா? அப்ப சரி, சஞ்சய்க்கு கால் பண்ணி வர சொல்லு. சஞ்சயோட ஆஃபீஸ் பக்கத்துல தானே இருக்கு, அவனால டூ மினிட்ஸ்ல இங்க வந்துட முடியும். ஸோ அதனால சஞ்சய்க்கே நீ கால் பண்ணி வர சொல்லு.
சஞ்சய்க்கா? இல்ல வேணாம், நம்ம விஜய்க்கு கால் பண்ணலாமே.
இல்ல பூமாரி, விஜய் இப்ப ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருப்பான், அவனால கண்டிப்பா வர முடியாது. அசோக் மாமாவோட ஆஃபீஸும் ரொம்ப தூரத்துல இருக்கு. இப்போ நம்ம சஞ்சய்க்கு தான் கரெக்டா கால் பண்ணி ஆகணும். நீ சஞ்சய்க்கே கால் பண்ணு.
சரி ஓகே ரோஸ். ரிங் போகுது.
ஆ ஓகே, அட்டன் பண்ணானா உடனே இங்க வாடான்னு சொல்லு.
Okay Rose.
என்ன பூமாரி கூப்பிடுறா, எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியலையே. கண்டிப்பா நான் அவளை அடிச்சுட்டு வந்ததுக்கு இவ்வளோ நேரம் ஓவர் திங்க் பண்ணி இப்போ வந்துட்டு செம்மையா என்ன திட்டுறதுக்கு தான் கால் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
சார், டாக்டர் உங்களை உள்ள கூப்பிடுறாங்க சார்.
என்னையா? எதுக்கு?
தெரியல சார், உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னாங்க. ப்ளீஸ் உள்ள வாங்க.
ஏ ஓகே ஓகே வரேன்.
Okay sir.
என்ன எதுக்கு சம்மந்தமே இல்லாம உள்ள கூப்பிடுறாங்க? ஒருவேளை இந்த பொண்ணு பயத்துல நான் அவன் ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாலோ? இந்த கிறுக்கி சொன்னாலும் சொல்லியிருப்பா. சரி ஓகே, உள்ள போய் என்னன்னு பாப்போம். என்னதான் இருந்தாலும் நான் தான் சமாளிச்சு ஆகணும். இந்த பூமாரி வேற அடிச்சுக்கிட்டே இருக்காளே. சரி விட, அப்புறமேட்டு பாத்துக்கலாம். இப்ப அதுவா முக்கியம், இவளை போய் பாக்குறது தான் முக்கியம்.
எடுக்க மாட்டேங்கிறா ரோஸ்.
இன்னும் ஒரு டைம் ட்ரை பண்ணு பூமாரி.
நான் ரெண்டு டைம் போட்டுட்டேன் ரோஸ், இருந்தாலும் அவன் எடுக்க மாட்டேங்கிறான். எனக்கு தெரிஞ்சு அவன் இப்போ மீட்டிங்ல இருப்பான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஆஃபீஸ்ல ஏதாவது பிஸியான ஒர்க் இருந்திருக்கும், பேசிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். கால் அடிச்சா எடுக்கல.
அப்படியா, சரி ஓகே.
எஸ் டாக்டர், கூப்பிட்டு இருந்தீங்களாமே, என்னாச்சு doctor? Is everything is fine doctor?
Nothing is fine. Is this the way you treat your wife?
Sorry doctor, நீங்க சொல்ல வர்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே, கொஞ்சம் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
எப்படி உங்க ரெண்டு பேர்னால இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருக்க முடியுது? இந்த பொண்ணு எயிட் மந்த்ஸ் பிரெக்னண்டா இருக்கா, ஆனா இது வரைக்கும் ஒரு டெஸ்ட் கூட பண்ணலன்னு சொல்றா. நீங்க எப்படி இதுக்கெல்லாம் அலோ பண்ணீங்க? ஆஸ் ஹஸ்பண்டா நீங்க கூட்டிட்டு வந்திருக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி டைம்ல ஒய்ஃப் கொஞ்சம் பயப்பட தான் செய்வாங்க. ஹஸ்பண்டா நீங்க தானே கூட இருந்து இல்லம்மா அதெல்லாம் ரொம்ப தப்பு, செக்கப்க்கு போகணும் வான்னு நீங்க தானே கூட்டிட்டு வந்திருக்கணும். அது எப்படி எயிட் மந்த்ஸா செக்கப் பண்ணாம இருக்கீங்க? இதனால எவ்வளவு ரிஸ்க் தெரியுமா?
சாரி டாக்டர், இதனால எனக்கும் ரிஸ்க்குன்னு தெரியும். ஆனா you know what doctor, actually நான் இவ்வளோ நாளா துபாயில இருந்தேன். இவளோட பிரெக்னன்சி டேட் நெருங்கி வர நெருங்கி வரதான் நான் இந்தியாவுக்கு வந்தேன். நான் எவ்வளவோ இவகிட்ட சொல்லுவேன், ஹாஸ்பிட்டல் போ செக்அப் பண்ணிக்கோன்னு. இவ கேட்கவே மாட்டா. நாங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா, எங்களுக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு வர யாரும் இல்ல, இவளுக்கும் யாரும் இல்ல. நான் வேற இவளை விட்டுட்டு குழந்தைக்காக துபாய்க்கு போயிட்டேன். என்னால எடுத்துதான் சொல்ல முடியும், அங்க இருந்து இங்க வர முடியாதுல்ல டாக்டர். அதான் இவளாலையும் போக முடியல, வேற எதுவும் இல்ல டாக்டர்.
என்னங்க இவ்வளோ கேர்லெஸ்ஸா பேசிட்டு இருக்கீங்க? உங்களை மாதிரி ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் கப்பலை நான் பார்த்ததே இல்லை. லக்ஷனா, அட்லீஸ்ட் நீங்களாச்சும் போய் டெஸ்ட் பண்ணிக்க வந்திருக்கலாம்ல. இங்க என்கிட்ட எத்தனை கிளைண்ட் தெரியுமா? ஹஸ்பண்ட் இல்லாம அவங்க மட்டுமே வந்து என்கிட்ட செக்அப் பண்ணிக்கிறாங்க. மந்த்லி மந்த்லி கரெக்டா வராங்க. உங்களுக்கு என்ன? அது அது வந்து டாக்டர்,
ஆக்சுவலி டாக்டர், அவளுக்கு ஊசினா ரொம்ப பயம். அந்த பயத்துல இப்படி பண்ணிட்டா. இதுக்கப்புறம் நீங்க எப்போ வர சொன்னாலும் நானே அவளை கூட்டிட்டு வரேன் டாக்டர். இதுக்கப்புறம் நான் அவ கூட தானே இருக்க போறேன். நீங்க டெய்லி வர சொன்னா கூட நான் டெய்லி அவளை கூட்டிட்டு வரேன் டாக்டர், பிரச்சனை இல்ல. இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ் டாக்டர்.
என்னதான் சொல்றதோ எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எப்படிதான் இப்படிலாம் இருக்கீங்களோ? What ever. இதுக்கப்புறம் செக்அப் பண்றதுல ரொம்ப ரிஸ்க் தான். ஆனா இந்த பிரெக்னன்சில நிறைய ரிஸ்க் இருக்க மாதிரியும் தெரியுது. அதனால நான் எப்பெல்லாம் செக்அப்க்கு கூப்பிடுறேனோ அப்பெல்லாம் கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும். என்ன ரிஸ்க்னாலும் அதை ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். ஓகேல?
ஓகே டாக்டர், இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் டாக்டர், பிரச்சனை இல்ல.
சரி ஓகே. இப்போ டெஸ்ட் பண்ண வரைக்கும் ஹார்ட் பீட்லாம் ஒழுங்காக தான் இருக்கு. நீங்க அந்த ஸ்க்ரீன்ல பாருங்க. இது வரைக்கும் நீங்க பேபியோட ஸ்கேனை ஸ்க்ரீன்ல பார்த்துருக்க மாட்டீங்கன்னு தெரியும். இப்பயாவது பார்த்து வச்சுக்கோங்க ஒரு மெமரிக்காக.
Okay doctor.
Screen இங்க இருக்கு. என்னங்க ஒரு ஆர்வமே காட்ட மாட்டேங்கிறீங்க? ஹஸ்பண்ட்னா இதை பார்க்கறதுக்கு எவ்வளவு ஆர்வமா இருப்பாங்க. நீங்க ஒரு ஆர்வமே காட்டாம ஓகே டாக்டர்ன்றீங்க. வந்து ஆவலா பாருங்க. போட்டோ வேணா எடுத்துக்கோங்க, வீடியோ வேணா எடுத்துக்கோங்க. அப்படியே சில மாதிரி நின்னா என்ன அர்த்தம்?
அது எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி விஷுவலா பாக்குறதுல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை டாக்டர். எப்படி இருந்தாலும் இன்னும் டூ மந்த்ஸ்க்குள்ள என் பேபி என் கையில வந்துரும்ல, அப்ப நான் ரியலிஸ்டிக்கா பாத்துக்கிறேன். எனக்கு இதெல்லாம் பாக்குறதுல அந்த அளவுக்கு ஆர்வம் இல்லை டாக்டர்.
என்னப்பா சரியான விசித்திரமான கப்பலா இருக்கீங்க. ஹம், என்னோட லைஃப்ல இந்த மாதிரி ஒரு கப்பிள்ஸை நான் மீட் பண்ணதே இல்லை. One of the best experience. சரி ஓகே, what ever. இன்னும் கொஞ்சம் டெஸ்ட்டும் எடுக்க வேண்டியது இருக்கு. அதுக்கான திங்ஸ் எல்லாம் நர்ஸ் எழுதி தருவாங்க. அதை போய் மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வாங்க சீக்கிரம், குயிக்.
Okay doctor.
இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியே தெரியலையே. இதுக்கு பின்னாடி என்னவோ இருக்கு போல. சரி, அது நமக்கு எதுக்கு? டாக்டரா நம்ம நம்ம கடமையை பார்க்க வேண்டியதுதான்.